தரணும், இயேசுவின் நாமத்துல தந்துதான் ஆகணும். அதுக்கு தான் அவர் மரித்தார், அதற்கு தான் அவர் ரத்தம் சிந்தினார். நீங்க நல்லா இருக்கணும் தாங்க இயேசு சிலுவை எடுத்தார். வசனம் அப்படிதான் சொல்லுது. Praise the Lord. கர்த்தர் ரொம்ப நல்லவர். கடந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மளை ரொம்ப அற்புதமா நடத்தி இந்த புதிய மாதத்தை காணும்படியாக அவர் கிருபை செய்திருக்கிறார். புதிய ஆண்டுக்குள்ளே நாம் நுழைந்து ஒரு மாதத்தை நாம் கடந்து போக தேவன் கிருபை பாராட்டி இருக்கிறார். இந்த மாசத்துல கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசவிருக்கிற வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாகூம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல அப்படி சொல்லுது, வெறுமையாக்குகிறவர்கள் அவர்களை வெறுமையாக்கி அவருடைய திராட்சை கொடிகளை கெடுத்து போட்டாலும் கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்ப பண்ணுவது போல இஸ்ரவேலின் மகிமையும் திரும்பி வரப்பண்ணுவார். கடந்த மாசத்துல நான் உங்களை பார்த்து சொன்னேன், கர்த்தருடைய செய்கைகளை இந்த ஆண்டு முழுவதும் பார்ப்பீர்கள் நான் சொன்னேன். இந்த மாசத்துல உங்களை பார்த்து சொல்றேன், என்ன செய்கையை நீங்க உங்க வாழ்க்கையில பார்க்க போறீங்க அப்படின்னா, கர்த்தர் சொல்றார் உங்களை பார்த்து, உன்னுடைய எல்லா வெறுமையிலிருந்து உன்னை மகிமைக்கு நான் நடத்தி கொண்டு போகிறேன். இந்த மாதம் உங்களுடைய வெறுமையிலிருந்து நீங்கள் எழும்புகிற ஒரு மாதம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையின் சகல வெறுமைகளையும் மகிமையாய் உங்களுக்கு மாற்றப் போகிறார். எங்கெல்லாம் பிசாசானவன் உங்களோட வாழ்க்கையை கொள்ளையடித்து உங்களுடைய சமாதானத்தை, சந்தோஷத்தை, நிம்மதியை, விடுதலையை, பொருளாதாரங்களை, குடும்ப வாழ்க்கையை எங்கெல்லாம் அவன் கையை வச்சு உங்க வாழ்க்கையில ஒரு வெறுமையை உணர செய்திருக்கிறானோ, let me say like this, from emptiness to excellence. உங்களுடைய வாழ்க்கையின் வெறுமையிலிருந்து சம்பூர்ணத்திற்கு நேராய், ஆசீர்வாதத்திற்கு நேராய், மகிமைக்கு நேராய் நிச்சயமாய் கர்த்தராகிய தேவன் இந்த மாதத்திலே உன்னை நடத்தி கொண்டு போகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். வாழ்க்கையில பலதரப்பட்ட பகுதியில வெறுமையை உணர்றீங்களா? நான் இயேசுவின் நாமத்துல நான் டிக்ளேர் பண்றேன், உங்களுடைய க்ளோரி திரும்பி உங்களுக்கு வருவதாக, உங்க மகிமை திரும்பி உங்களுக்கு வருவதாக. இந்த புதிய மாதத்துல எதெல்லாம் உங்க சக்தியால செய்ய முடியாதோ, எதெல்லாம் உங்க சம்பாத்தியத்தால செய்ய முடியாதோ, எதெல்லாம் உங்க பலத்தால செய்ய முடியாதோ, எதெல்லாம் உங்க ஞானத்தால செய்ய முடியாதோ, எதையெல்லாம் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்ன மனிதர்களால செய்ய முடியாதோ, அத்தனை காரியத்தையும் உங்க மேல இறங்குற தேவனுடைய மகிமை செஞ்சு முடிக்கும். சகலவற்றையும் சாத்தியமாக்குகிற தெய்வீக மகிமை இந்த புதிய மாதத்துல உங்கள் வாழ்க்கையில வெளிப்படுவதை நீங்கள் நிச்சயமா நீங்கள் பார்ப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால. உன் வாழ்க்கையில எங்கெல்லாம் பிசாசு உன்னை சுமை சுமக்க வச்சானோ, எங்கெல்லாம் உன்னை வெறுமையாக்குனானோ, எங்கெல்லாம் உன்னை அழிச்சானோ, எங்கெல்லாம் உன் வாழ்க்கையை உடைச்சானோ, தடயமே இல்லாத அளவுக்கு அதை மறுசீரமைக்கிற அபிஷேகத்தை இந்த புதிய மாசத்துல உன் மேல வைக்கிறேன்றார்.